அந்தந்த கிரகத்திற்குரிய நாட்களில் சுண்டலாக செய்து படைத்து வழிபட்டால் அதை மற்றவர்களுக்கு தானமாகவும் வழங்கினால் நவகிரக தோஷம் தீரும் எந்தெந்த கிழமையில் எந்தெந்த நவ தானியம் வைத்து வழிபட வேண்டும் இதனால் எந்தெந்த கிரகங்கள் மகிழ்ச்சி அடைகின்றது அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி அறிந்து நவகிரக தோஷத்தில் இருந்து விடுபடுவோமா சரி முதலில் சூரியன் சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை கோதுமையால் தயாரித்த சுண்டலோ அல்லது உணவையோ படைத்து வணங்கினால் சூரிய பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் விலகும் தொல்லை தீரும் கண் பார்வை வலுப்பெறும் அரசாங்க ஆதரவு கிடைக்கும் சந்திர பகவானுக்கு உகந்தது நெல் அதனால் அரிசியால் தயாரித்த உணவை படைத்து வணங்கினால் சந்திர தோஷம் நீங்கும் வாழ்நாள் இன்னல்கள் ஏற்படாது முகத்தில் கிடைக்கும் தேய்பிரையாக இல்லாமல் வாழ்க்கையே வளர்ப்பிர பிரகாசிக்கும் செவ்வாய் பகவானுக்கு உரியது துவாரை இதனை படைத்து வணங்கினால் விபத்து காயங்கள் போன்றவை தவிர்க்கலாம் திருமண தடை நீங்கும் சொத்து சேரும் புதனுக்குரியது பச்சை பயிறு இந்த தானியத்தை வைத்து வணங்கினால் கல்வி தடை நீங்கும் பேச்சாற்றல் பெற முடியும் வணிகத்தில் வெற்றி பெறலாம் ஜோதிட கலையிலும் வெற்றி பெறலாம் குரு பகவானுக்கு உரியது கடலையை படைத்து வணங்கினால் மங்கள சுப காரியங்கள் சுலபமாக நடக்கும் பாக்கியம் கிடைக்கும் திருமணம் விரைவில் நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தங்க நகை வியாபாரம் செய்பவர்கள் இதில் ஜொலிக்கலாம் சுக்கிர பகவானுக்கு உரியது மொச்சை மொச்சையை படைத்து வணங்கினால் கலைகளை திகழலாம் கலைத்துறையில் துறையில் சாதிப்பார்கள் பண வரவு சுலபமாக அமையும் திருமணம் அமையும் எதிலும் வெற்றி கிடைக்கும் சனி பகவானுக்கு உரியது எல் எல்லை படைத்து வணங்கினால் எந்த தடையும் நீங்கும் தேவையில்லா விரோதம் விலகும் கஷ்டங்கள் நீங்கும் பூர்வீக சொத்து கிடைக்கும் நோய் தீரும் ஆயுள் அதிகரிக்கும் ராகு பகவானுக்கு உரியது உளுந்து படைத்து வணங்கினால் நாகதோஷம் நீங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் துர்கை அம்மனின் அருளாசி கிடைக்கும் திடீர் பணக்காரன் தன்மை பொருள் சேரும் சொகுசான வாழ்க்கை அமையும் கேது பகவானுக்கு உரியது கொள்ளு கொள்ளு படைத்து வணங்கினால் வாட்டி வதைத்த நோய் தீரும் மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் குறையும் மனதில் உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும் விநாயக பெருமானின் அருள் கிடைக்க வழி பிறக்கும் கல்வி ஞானம் அதிகரிக்கும் பெயர் புகழ் கிடைக்கும் வெளிநாட்டு பயணங்கள் வெற்றி தரும் உத்தியோகத்தில் உயர் அந்தஸ்து கிடைக்கும் திருமண தடையும் புத்திர பாக்கிய தடையும் நீங்கும் கௌரவமான வாழ்க்கை அமையும் சரி எந்தெந்த கிழமையில் எந்தெந்த நவக்கிரக பகவானை வணங்க வேண்டும் எந்த தானியம் வைத்து வணங்க வேண்டும் அதனால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொண்டு போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள் உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் நிரஞ்சனா நன்றி வணக்கம் ஆன்மீக தகவல்கள் ஜோதிடம் வாஸ்து தகவல்களை அறிய பக்தி பிளான பாருங்கள்